Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அம்பர்லா டாப் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் மூணு மீட்ரு லைனிங் துணி வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சேரீயில் தான் தைக்க சொல்லி ஒரு சேரீ கொடுத்துருக்காங்க, அதில் தான் இப்போ தைக்க போகிறேன். அதை எப்படி கட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இதில் காட்ட போகிறேன். இப்போ எப்படி கட் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இடுப்புக்கு மேலே உள்ள பாட்டு தான் நான் கட் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான துணியை வந்து ஃபஸ்ட்டு மடித்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு கீழே பார்த்தீங்கன்னா லைனிங்கில் அன்ஈவனாக இருக்குது. அதை நேராக ஆக்கி கட் பண்ணுறதுக்காக ஒரு லைன் இப்போ மார்க் பண்ணி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இடுப்புக்கிட்ட வர தையலுக்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் உள்ள உயரம் அளவு வந்து பதினொன்றரை இன்ச்சு, அது கூட அரை இன்ச்சு ஷோல்டர் தையலுக்காக சேர்த்து பன்னிரெண்டு இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் கழுத்து ரெண்டே கால் இன்ச்சு, அதில் எந்த அளவும் சேர்க்க தேவையில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ரெண்டே கால் இன்ச்சு, அது கூடவே முக்கால் இன்ச்சு தையலுக்கு சேர்த்துக்கிறணும். மொத்தமாக சேர்த்து மூணு இன்ச்சு. இப்போ ஷோல்டரும் கழுத்தும் என்ன அளவு இருக்கோ அதிலிருந்து அரை இன்ச்சு சேர்த்து ஆம்கோல் உயரமாக மார்க் பண்ணணும். அதில் எல் ஷேப்பில் ஒரு லைன் போட்டுட்டு அந்த இடத்துல வந்து பாடி சுற்றளவு மார்க் பண்ண போகிறோம். இப்போ பாடி சுற்றளவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, முப்பத்தி ரெண்டை நாலாக பிரிக்கும் போது எட்டு இன்ச்சு வரும். எட்டு இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணணும். அப்புறம் இடுப்பு சுற்றளவு இருபத்தெட்டு இன்ச்சு, இருபத்தெட்டு இன்ச்சை நாலாக பிரிக்கும்போது ஏழு இன்ச்சு வருது. ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு பக்கத்தில் மட்டும் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணணும் தையலுக்கு. உடம்பு அளவு போடும்போது ஒன்றரை இன்ச்சும் இடுப்பு அளவு போடும்போது ஒரு இன்ச்சும் தையலுக்கு வந்து மார்க் பண்ணணும். அப்புறம் ஆம்கோல் பார்த்திங்கன்னா ஏழு இன்ச்சு. இவங்க வந்து ஒல்லியாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் இருந்து ஒரு இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அப்படி ஒன்றரை இன்ச்சு தான் மார்க் பண்ணோம் அப்படின்னா வந்து லூஸ் கொடுக்கும், அதனால் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்து உயரம் பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்து அஞ்சரை இன்ச்சாக மார்க் பண்ணி அதை ஒரு பாக்ஸாக போட்டு அதில் ஒரு ரவுண்ட் ஷேப் போட்டிருக்கேன். பின் கழுத்து வந்து அஞ்சரை இன்ச்சு, அது கூட அரை இன்ச்சு சேர்த்து ஆறு இன்ச்சாக நான் லைட்டாக மார்க் பண்ணி வச்சுக்கிறேன். இதை கட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நான் பின் கழுத்தை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுவேன்.
இப்போ இதெல்லாம் எந்த இடத்துல கட் பண்ணுதுன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து
ரெண்டாவதாக மார்க் பண்ணி கோடு போட்டிருக்க இடத்துல தான் நான் கட் பண்ணுதேன். ஏன்னா ஃபஸ்ட்டு தைக்கிறவங்களுக்கு வந்து தெரியாது, ஏற்கனவே அனுபவம் உள்ளவங்களுக்கு வந்து தெரியும் எந்த இடத்துல கட் பண்ணணும் எந்த இடத்துல கட் பண்ணக்கூடாதுன்னு. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ அதை ஷோல்டரில் இடுப்பு பகுதியிலேருந்து ரெண்டாக மடித்து விட்டுட்டு பின்னாடி டாட் பிடிக்கிறதுக்காக நான் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ முன் பீஸ் எடுத்து அரை இன்ச்சு ஆம்கோலில் அரை இன்ச்சு உள்ளே தள்ளி கோடு போட்டு லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் முன்னாடி வந்து சுருக்கம் வராது அந்த கை பக்கத்தில். கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இடுப்புக்கு கீழே அந்த ஃப்ராக் மாரி வரும் இல்லையா, அந்த பார்ட் தான் கட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் எந்த மாதிரி மடித்து எடுக்கேன் அப்படின்னு கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ ஃபஸ்ட்டு நான் நல்ல துணியை விரித்து விட்டுட்டு ரெண்டாக மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ என்னோடய இடது கையில் பார்த்தீங்கன்னா மடிப்பு பக்கம் இருக்குது, வலது கையில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்கிற இடம் இருக்குது. இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோன் ஷேப்பில் இருக்கணும். இப்போ மேலே உள்ள பார்ட்டை எடுத்து எந்த இடம் வரைக்கும் கரெக்டாக வருது அப்படின்னு பார்த்துட்டு அதில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இடுப்புலேருந்து முட்டுக்கு கீழே வரைக்கும் உள்ள அளவு வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு இருக்குது. அதை நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி வச்சு எடுக்கணும். அளவு எடுக்கும்போது அப்புறம் ஒரே இதாக மார்க் பண்ணிட்டோன்னா மேலே கீழே ஏறி இறங்க வர ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக டேப்பை எடுத்து வச்சு அப்படியே மார்க் பண்ணி சின்ன சின்ன டாட்டாக வச்சுட்டே போய்கிட்டு இருந்தோன்னா அதுக்கப்புறம் அந்த இடையில இடையில நம்ம அடுத்து டாட் வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அந்த டாட் வைக்க பாருங்க, இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நான் கீழே உள்ள அந்த பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்புறம் மேலே போட்டிருக்க லைனில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு மட்டும் கீழே அந்த இடத்துல கேப் இருக்குது, அதுக்காக எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து அடிக்கணும். நேராக இருக்க பகுதியை எடுத்து அந்த இப்போ பார்த்தாவே தெரியும் நம்ம கட் பண்ணியிருக்கையில் அந்த கிராஸாக அப்படி நேராக தெரியுதா, அதுக்கு நேராக வந்து அடியில் துணியை வச்சுட்டு இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் மீதி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் தச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம், கம்மியாக வெட்டிட வேண்டாம். கரெக்டான இடத்துல வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வெட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணிடணும் தைக்கும்போது. லைனிங் வெட்டி முடிச்சாச்சு. அப்புறம் சாரீ எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுருக்கமாக தான் இருக்குது. நான் வந்து கட் பண்ணிவிட்டு அயன் பண்ணி எடுத்துப்பேன். ஏன் அப்படின்னா இப்போ ஃபுல்லாக ரொம்ப நீளமாக இருக்கும், அதனால் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணதுக்கப்புறம் அயன் பண்ணி எடுத்துப்பேன். ஃபஸ்ட்டு முந்தியை நான் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த ஃப்ரண்ட்டில் ஒரு மாடல் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அதுக்காக முந்தியை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு ஓரத்தில் கொஞ்சமாக துணி மடித்து எடுத்துட்டு மேலே உள்ள பீஸ் மட்டும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு ஒரு பீஸாக தான் வச்சு கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதனால தான் நான் ரெண்டாக மடித்து எடுத்திருக்கேன். அடியில் எதுவும் துணி மாட்டியிருக்கான்னு பார்த்துக்கோங்க. நல்லா இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் பின் பீஸை வச்சு அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சம் தள்ளி வச்சு முன் பீஸை வச்சு கட் பண்ணி எடுத்துப்பேன். ரெண்டுமே சேம் அளவாக தான் இருக்கும். எக்ஸ்ட்ராவே விட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தைச்சிட்டு தேவையில்லாததை கட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ அந்த இது எக்ஸ்ட்ரா தொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் லைட்டாக நேராக கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே உள்ள பார்ட்டை கட் பண்ண ஆரம்பிக்கலாம். இதையும் அந்த லைனிங் எப்படி மடித்தோமோ அதே போல் மடித்து எடுத்துக்கணும். அந்த கோன் ஷேப்லேயே மடித்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு சைடு கார்னரை பிடிச்சிட்டு, பெரும்பாலும் லெஃப்ட் சைடு கார்னர் பிடிச்சாலே கரெக்டாக வந்துடும். அதனால் லெஃப்ட் சைட்லேயே கார்னர் பிடிச்சி கரெக்டாக நல்லா இழுத்து விட்டுட்டு லைனிங்கை மேலே போட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இடுப்பு கிட்ட மட்டும் கொஞ்சம் நல்லா நேராக கரெக்டாக வச்சுட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. கீழே வந்து ஒரு இன்ச் மட்டும் விட்டு கட் பண்ணுவேன். இப்போ இதை கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அடுத்ததாக கை பீஸ். கை பீஸுக்கு வந்து த்ரீ ஃபோர்த் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நான் லைனிங் கொடுக்கல, இது காட்டனாக இருக்கனால கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால் லைனிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேரீ துணியில் மட்டும் தான் கட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு தேவையான அளவு ரெண்டாக மடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் குறுக்கால மடித்து இப்போ நாலு பீஸாக நான் எடுத்திருக்கேன். அடியிலெல்லாம் துணி மாட்டியிருக்கான்னு நல்லா இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ண போகிறேன். இப்போ ஸ்கேலை வச்சு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். இப்போ கை நீளம் எவ்வளோன்னு பார்த்துட்டு அதை போட்டு எடுத்துக்கலாம். அந்த அரை இன்ச்சு விட்டுட்டு எடுங்க. இப்போ பதினாலரை இன்ச்சு இருக்குது, அது கூட சேர்த்து அரை இன்ச்சு சேர்த்துருக்கேன். பதினஞ்சு இன்ச்சாக மார்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு லைன் போட்டுட்டு உள்கை அளவு வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி அதில் ஒரு லைன் போட்டிருக்கேன். எல்லா கைக்குமே ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணி தாராளமாக போடலாம். ஆம்கோல் வந்து ஏழு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. அடுத்ததாக கை சுற்றளவு நாலரை இன்ச்சு, தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ மார்க் பண்ண அந்த இடத்தெல்லாம் ஜாயின் பண்ணி விட்டுட்டு இப்போ அம்கோல் மார்க் பண்ணல ஒரு லைனு, அந்த லைனில் பார்த்தீங்கன்னா பாதியாக எடுத்துகிட்டு அதுலேருந்து வெளிப்பக்கமாக அரை இன்ச்சு எடுத்து இதில் பாருங்கள் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுதேன் நான். அடுத்ததாக ஒரு வளைவாக ஒரு லைன் போட்டு விட்டுறலாம். அவ்வளோதான். கை வெட்டுறது ரொம்ப ஈஸி. ஆனால் இதில் தான் எல்லாருக்குமே குழப்பம் வரும். லைட்டாக ஒரு பெண்டு மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க, அந்த தையல் வர இடத்துல தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ எந்தெந்த இடத்துல தையல் வரணுமோ அதில் சின்னதாக ஒரு கட் போட்டு எடுத்துக்கலாம். இது சென்ட்ரு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் உடம்புல எப்படி உள் வளைவு எடுத்து வெட்டமோ ஆம்கோல் பக்கத்தில் அதே போல் கையிலையுமே வெட்டணும். ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணலை, நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கட்டிங் வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.